வந்து எப்படின்னா சிறுபட தயாரிப்பாளர் இப்போ நான் ஒண்டி தான் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே சிறுபட தயாரிப்பு சங்கம் ஒண்ணுன்னா அது நம்ம சங்கம் தான். இது வரைக்கும் யாரும் ஆரம்பிக்கல. இது எழுதி கூட பாருங்க, கூகுளில் தட்டி பாருங்க. உலகத்திலேயே சிறு பட்ஜெட்னு சொல்லுவாங்க, சிறு தொழிலும்பாங்க. ஆனா சிறுபட தயாரிப்பாளர் எல்லாரும் பேசுவாங்க வாய் வலிக்க. ஒருத்தர் கூட இந்த பிரசாதத்துல பேசும்போது இதை நான் செய்யணும்னு ஒருத்தர் கூட சொன்னது கிடையாது. இது உண்மையாலுன்னு உங்களுக்கு தெரியும். சரி பார்த்தேன். அப்ப நான் என்ன பண்ணேன், சரி இது இவ்வளவு பேர் எல்லாரும் கேட்கற சொல்லிட்டு நம்மளே இதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது யோசிச்சு நம்ம அருள் நல்லா கூப்பிட்டு பேசியிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், சார் எப்படி சார் நானும் பண்ணேன் ஒன்றும் முடியல. இல்லை அருண்கால், நான் வேற ஒரு ஸ்டைலில் வச்சுருக்கேன் அப்படின்னு. சொல்லுங்க சார். ஆக்சுவலாக என்னன்னா, நான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னே கோடாச்சேரி பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து டிராமா போடுவாங்க. அதுக்கு பேர் சோகட்டான்னு சொல்லுவாங்க. சோகட்டான்னா நாடகம்லாம் நடத்துவாங்க. இப்போ நீங்களாம் வந்து நாடகம் நடத்திட்டு நீங்கள் பார்த்துட்டு போகிறப்ப ஒரு பர்சு கொடுப்பாங்க. அப்படியே இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்து பெரிய பேப்பரில் கொட்டி அந்த ஒரு சீட்டு ஸ்லிப் நீங்கள் வாங்குற டிக்கெட் வந்து அப்போ வந்து ஐம்பது பைசா, ஒரு ஒரு ரூபா, லாஸ்ட் வந்து ரெண்டு ரூபா. அப்போ வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் நூற்றி ஒரு ரூபான்னு ஆரம்பிப்பாங்க. நீங்கள் நல்லா கேளுங்க, கவனமாக கேளுங்க. இதை நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக தான் சொல்கிறேன், நான் என்னுடைய சொந்த கதைக்காக சொல்லலை, இந்த ஆர்கெஸ்ட்ரா வெற்றி அடைகிறதுக்குரிய நோக்கத்தை சொல்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வயசு எனக்கு ஒரு பத்து வயசுல பதினோரு வயசுல இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுல எங்கள் அப்பா கையை பிடிச்சிட்டு போவேன் அப்படியே. ஏன்னா அந்த அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பெத்து விட்டுருவாங்க, நான் ஓப்பன சொல்ல எல்லாம் அப்படியே டிராயர் இல்லாமையும் கிழிஞ்ச டிராயரோடையும் அப்புறம் செ செவுத்துல சறுக்க போட்டு சறுக்க போட்டு போஸ்ட் ஆஃபீஸ் தான் சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது சரி சொல்லிட்டு எங்கள் ஐயாட்ட, நாங்கள் ஐயா தான் கூப்பிடுவேன். எங்கள் அப்பா வந்து சைக்கிளே முடிச்சிருந்தாரு. சைக்கிள் பஞ்சர் ஓட்டார். அப்போ அந்த கல்யாணம் செட்டு போடுவார். எப்படியோ ஒரு ஐம்பது காசு எடுத்துட்டு போய் அந்த நாடகத்தில் உள்ள, ஏன்னா டிக்கெட்லாம் உள்ள விட மாட்டாங்க. அப்போ அந்த ஐம்பது காசை கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கினேன். அப்போ நான் மொட்டை அடிச்சிருந்தேன், ஏதோ கோயிலுக்கு போய் தொப்பி போட்டேன். அப்போ படம் வந்து நாடகம்லாம் முடிஞ்சு பன்னெண்டு மணிக்கு கொடுக்குறது இதே மாதிரி இப்போ நேரம் பப்ளிக் தான் பண்ணுவாங்க. அப்போ வந்து சீட்டு கொடுக்கும்போது ஒரு மூணு மூணு குழுக்கள் இருக்கும்போது முதல் சீட்டு இருக்கும்போது எடுத்தா நம்பர் நாலு ஒம்பது அஞ்சு அன்பழகன் அப்படின்னாங்க. உடனே நான் போனேன். எனக்கு வந்துச்சு நூற்றி ஒரு ரூபா பரிசு. எப்படி எனக்கு வந்துச்சு. ஓடி வந்து மேலே வந்து நிப்பாட்டி தொப்பியை தூக்கிட்டு இவருக்கு விழுந்துருக்கு அப்படின்னாங்க. கொடுத்தா அப்படின்னா அப்புறம் பார்த்தா இந்த நேரம் கூட. அதுக்கப்புறம் அங்கே நிறைய பேர் படிக்காம தெரியாதனால அந்த சீட்டை எழுதி கொடுக்கறதுக்கு அஞ்சு பைசா, இப்ப அஞ்சு பைசா இல்ல அஞ்சு ரூபாயே செல்ல இன்னைக்கு அந்த அளவுக்கு ஆகி போச்சு. அந்த அஞ்சு பைசா வச்சு நான் எழுதி எழுதி கொடுத்து வாங்கிட்டு வருவோம். இப்படி போகும்போது ஒரு ஆறு மாசம் ஆச்சு, அது மறுபடியும் ஒரு ஐநூத்தி ஒரு ரூபா வந்துச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டு அந்த ஷோ முடிகிற வரைக்கும் ஒரு மூணு மாசம் நடத்துவாங்க. மூணு மாசம் அஞ்சு ஐயா ஐநூறு ஆயிரம் ஐயாயிரம் வச்சு கடைசியா விவசாயிகளுக்குன்னு சொல்லி பத்து மூட்டை நெல் ஒரு மாடு வண்டி அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சு போவாங்க. அப்பதான் நான் இப்ப சினிமா கஷ்டப்பட்டு போது இப்ப எனக்கு இந்த மூணு மாசம் சரி ஏன் இது வரக்கூடாது அந்த ஞாபகம் எனக்கு வந்துச்சு. சரி சினிமா தான் மக்கள் தேட்டர்ல யாரும் வரதே இல்லை, என்ன காரணம் கேட்டால் அதையும் சொல்லணும். நம்ம ஆளுங்களும் சில தவறு பண்றேன், அதை நான் ஓப்பனா சொல்றேன். ஒண்ணும் இல்லை, இப்ப ரஜினி எடுத்தா கூட அவர் ஃபர்ஸ்ட் நடிச்சார், அதுக்கப்புறம் தான் ராகவேந்திராவா வள்ளிய ஒரு படம் கதைவாசனம் வச்சு எடுத்தார். அதே மாதிரி கமல் எடுத்தாலும் நடிச்சார். இது நான் ஒரு எக்ஸாம் சொல்ல வந்து என்னன்னா நீங்க எப்படிதான் இருக்கணும்னு சொல்ல வர வேற எதுவும் தப்பா நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் இப்ப தனுஷ் இருக்காப்லையே, அவன் என்னோட தான் இருந்த பையன், நம்ம எல்லாம் தெரியும். அவன் வந்து எத்தனை படம் நடிச்சு இன்னைக்கு தான் டைரக்ட் பண்றான். அதே மாதிரி சிவகார்த்திகேயன் எத்தனை படம் நடிச்சு டைரக்ட் பண்றான். இப்படி ஒவ்வொரு ஆளும் சொல்றேன், எல்லாத்தையும் தெரியும். நீங்க லிஸ்ட் சிம்பிள் எடுத்தீங்க. அவரு பேர் அப்ப அவங்கெல்லாம் என்னன்னா எல்லாத்தையும் டெக்னிக்கல் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் பணத்தெல்லாம் சம்பாரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அப்ப இன்னொருத்த மேல படம் பண்றாங்க, இல்லைன்னா அவங்களே படம் பண்றாங்க. ஆனா நம்மால என்ன பண்றீங்க நீங்க சில பேரு, டைரக்டர் நானே, ப்ரொடியூசரும் நானே, ஹீரோவும் நானே. அப்ப வாயில வருவோம் நம்ம திட்ட உடனே அந்த அப்ப எல்லாமேனா எப்படி படம் பார்ப்பான்? நான் என்ன சூப்பர் ஸ்டாரா இந்த கமலஹாசனா நான் வந்து கேட்பேன், சரி ஏன் இதை சொல்றேன்னா நீ உணரணும். என்னன்னா நீங்க ஃபர்ஸ்ட் டான்ஸ்னா டான்ஸ்ல வாங்க நான் சப்போர்ட் பண்றேன், ஹீரோவா ஹீரோ வாங்க நான் சப்போர்ட் பண்றேன், நடிகர் நடிகரவா மூணு நானே பண்ற சொல்லும் போது எனக்கு அவரை பார்த்தா அறுபதுல இருந்து நாற்பது ஐம்பது வயசு இருக்கும். என்ன நான் தான் ஹீரோ, எனக்கு கோவம் வரும். மற்ற படம் திட்டப்படம் திட்டுவையோ ஹீரோ எப்படி யாரைய படம் பார்ப்பேன்? இல்ல தலைவர் நான் தான் தலைவர், அதெல்லாம் எல்லாம் நான் ஜெயிச்சிருந்த தலைவர். ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு போய் அவருக்கு அவரே எல்லாம். ஆனா ஏன் அப்புறம் படம் வெளியே எவரும் வாங்குறது இல்லை. அதுக்கப்புறம் தேட்டருக்கு போகலான்னு சொன்னா தேட்டருக்காரங்க மேல நம்ம தப்பு பேச முடியாது. நம்ம சொன்னல மூணு பேர் அவனும் படம் தேட்டர் என்ன பண்ணுவாங்க, எவனும் உள்ள வர மாட்டான். எத்தனை தான் ஒரே நிறைய மூஞ்ச பார்ப்பான். அப்புறம் அவங்க கூட சரின்னு சொல்லிட்டு சார் டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சுமா ஒரு பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னா அவர் ஓப்பனாக சொல்லிடுவார், நம்ம ஜென்னிஸ் சார் படம் ஒன்றும் இல்லை, ரிலீஸ் பண்ண முடியாது, பேருக்கு ஒரு பத்து ரிலீஸ் பண்ணாங்க. இது நம்மால் என்ன கட் பண்ணிருக்காங்க, அது அடுத்த பாயிண்ட் ஒரு நிறைய எழுதி வச்சுட்டேன். அப்ப அவர் என்ன, பத்து தேட்டர் ரிலீஸ் பண்றதுக்கு மிருங்க குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் வேணும். ஏன்னா கவர்மெண்ட் மானியம் கொடுக்க சொல்லுவாங்கல்ல, அந்த மானியத்தை நம்மளால முழுக்க இந்த செம்பிளாடு போய் மேய் முள்ள வயல உளுந்து ஒன்று உளுந்தா நம்மளால மானியம் வருது மானியம் வருது மானியம் வருதுன்னு போய் இது வரைக்கும் கலைஞர் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒழுங்கா மானியம் கொடுக்கவே இல்லை. தமிழ் யாரும் டைட்டில் வச்சு கொடுக்கல, கலைஞரோட முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி இப்ப இருக்கிற முதல்வருக்கு வந்து சினிமாங்கிறது அவருக்கு பிடிக்காது, அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. இப்ப கீழே அன்பழகனே எனக்கு தனிப்பட்ட முறை சொல்லுவார், இறந்துட்டாரு. முதல்வர் வந்து அப்பெல்லாம் தளபதி தளபதி வந்து மேக்சிமம் சினிமாவுக்கு வந்து ரொம்ப வரமாட்டார். நீங்க நீங்க யாரோட கேட்கலாம், இல்லாட்ட பேட்டியை பேர் நீங்க சிஎம் பேட்டியோட கேட்கலாம். ஏன்னா நானும் கூட இருந்தாரு.
திமுகவின் சூப்பர் ஸ்டார் தளபதி மு க ஸ்டாலின் சொன்னால் நான் தான் தொண்ணூத்தி ஆறு என் மேல முதல் நிற்கும் போது அப்படிதான் உள்ளது. அதான் சில பேர் அப்படின்றாங்கன்னா அது நம்ம என்ன பண்ணணும்னா படத்தை ஃபர்ஸ்ட் எடுக்கணும். படத்தை ஒழுங்கா எடுத்தா மட்டும்தான் ரிலீஸ் பண்ண முடியும். அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லி கேட்டா சார் ஒரு அஞ்சு லட்ச ரூபா தான் ரிலீஸ் பண்ணலாம். ஆனா இவர் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து என்ன பண்ணுவாரு, கொடுத்துருவாரு. அவரு போஸ்ட் பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணிட்டு இந்த போஸ்ட் ஓட்டுற பசங்க இருக்குல்ல அந்த காசு கூட வராது. கேட்டா கணக்கு கொடுத்துருவாரு கரெக்டா. இவன் சார் நான் அஞ்சு லட்சம் ஏமாத்த சார், பத்து லட்சம் நீ என்ன சார் மானியம் மானியம்லாம் தர மாட்டாங்க, நீ படம் ஒழுங்கா எடுத்துருவோம். அப்படியே மானியம் தரந்தா மேல இருக்கான் பாருங்க பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் ஹீரோ ஹீரோ அவங்களுக்கே செட்டப் பண்ணி அவங்களே வாங்கிடுவாங்க. அதனால நான் அதையும் ஒன்று சொல்லுவேன் சங்கத்துல, இந்த மானியம் இருக்குன்னு சொல்லி படம் எடுக்க வராது சொல்லி பாஸ்கரோட தெரியும். மானியம் சொல்லி யாரும் என் சங்கத்துக்கு படம் எடுக்க வராதீங்க. கதை நல்லா இருந்தா படம் எடு, இல்லையா எடுக்காத. இப்ப நான் சொல்ல மூணு இதாக அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ஏன்னா இப்ப ஏன்னா இன்னைக்கு படம் ரிலீஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு இப்ப நான் அஞ்சு வருஷமா ஒரு ஐயாயிரம் புருஷர் வந்து ஒண்ணும் இல்லாம வீட்டை திட்டு வாங்கிட்டு பொண்டாட்டி என்ன சொல்ல கேட்டுக்கிட்டு கடைக்கு போயிட்டா கடைக்கு வா, வீட்டுக்கு போயிட்டா வீட்டு வா, அதுக்கு போயிட்டு வா, உனக்கு இனிமே படம் எடுத்தா விஷம் வச்சு கொண்டுடுவேன். அதையும் சொல்லிடுறேன். இது சத்தியம், அது உண்மை. நீங்க இப்ப யாரா இல்லைன்னு சொல்லுங்க, இங்க இருக்க யாராவது ஒரு ஆளாவது நான் படம் எடுத்து எங்க வீட்டுல திட்டுவாங்க சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க, நான் உன்னை இது பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சு போயிடுச்சா மானியமும் வராது, போட்ட காசும் வராது. அப்ப நான் என்ன பண்ணேன், சரி இதுக்கெல்லாம் என்ன வழி பண்ணும் அப்படின்னு சரி நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இப்போ அரசியலை பற்றி சொல்லணும். எனக்கு வந்து அஞ்சு வயசு இருக்கும். எனக்கு வந்து எங்கள் ஐயா அஞ்சு வயசு இருக்கும்போது நான் எங்கள் அப்பா கையா பிடிச்ச சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பா வந்து இப்போ வந்து உங்களுக்குலாம் தெரியாது, உங்களுக்கு நான் சொல்றது மேக்சிமம் ஒரு ஆள் இருந்தார். மண்ணை நான் மன்னை நாராயணசாமி ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் அண்ணா காலத்தில். அப்போ பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து கலைஞர். ஏன் இதெல்லாம் சொல்ல கேட்டீங்க, நான் சொல்லலாம் உங்களுக்கு ரெக்கார்டு பாடம் முயற்சி வெற்றி. அது நீங்க சாதனை பேசுற மாதிரி இதெல்லாம் பேசுறது தப்பா யாரும் எந்த மாதிரியா பார்த்து இல்லை. அப்ப மன்னை நாராயணசாமி, கோசிமணி, எல் கணேசன், தாலிமு கருணாநிதி, சாரி தாலிமு கருணாநிதி ஒருத்தர் வந்தார். அப்ப வந்து எங்க ஊர் திருவாரூர் தொகுதி வந்து ரிசர்வ் தொகுதி. அப்ப கலைஞர் வந்து சைதாப்பேட்டை நிற்கிறாரு, தாலிமு கருணாநிதி திருவாரூர்ல நிற்கிறார் ரிசர்வ் தொகுதியில. அப்ப என்ன சொல்றாங்க, கலைஞர் தான் நிற்கிறாங்க, அது ரிசர்வ் தொகுதி. அப்ப அப்படி இருக்கும்போது அது அப்புறம் இப்போ ஒரு செல்வ செத்துப்பட்ட எம்பி, திருவாரூர் எம்பி, இப்படி அவங்களெல்லாம் போய் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டே போவேன். அப்பா கையை பிடிச்சிட்டே போகும்போது ஏழு வயசாக போகும்போது ஏழு சொன்னா அப்ப எல்லாம் எல்லாத்தையும் பார்த்து வந்துட்டேன். நான் எதுக்கு பயப்படுறது இல்லை. ஏன்னா எவ்வளவு பெரிய ஆளு கோசி மணியெல்லாம். அது மாதிரி நம்ம அது மாதிரி சென்னையில வந்து எல்லா சைடை கிட்டு எல்லாரோடையும் இருந்து பார்த்து எல்லா அரசியலும் பார்த்து வந்து சரி நம்ம வந்து சினிமாவுக்கு தான் வந்தோம் சொல்லி அப்பதான் நான் ஒரு கவிஞர் காத்துற நான் ஒழுங்கா நான் பாட்டு டீ கடை வச்சுட்டு தான் இருந்தேன். செவனேன்னு டீ இப்படி ஆற்றுவேன், இப்படி ஆற்றுவேன், ரஜினி ஸ்டைல்னா இப்படி ஊற்றுவேன், திட்டுனா இப்படி ஊற்றுவேன், எப்படியே டீயை இப்படி ஆற்றுவேன், லூசு பேர சொன்னா இப்படி ஊற்றிடுவேன். ஒருத்தர் மேலே ஊற்றிட்டேன். ஆமா சத்தியமா இன்னும் அவனோட பேசுறேன் இவ்வளோ மெண்டன்ட்டான், என்ன பண்ண முடியும்?
அப்ப ரஜினி செத்து போன என்ன பண்ணுவோம்னா உடனே ஏரியா முழுக்க கடையை அடிச்சு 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 உடச்சிருவேன்ட்டேன். என்னடா ரஜினி உயிரோட இருக்க யாரும் செத்து போட சொல்லிட்டு சொன்னா அதுக்கப்புறம் தான் எனக்கு மூணு வருஷம் அவ்வளோ பைத்தியம். நான் பாட்டி போட்டு எப்படியே அவர் உயிரோட இப்போ எழுபத்தஞ்சு வயசு உயிரோட இருக்காரு. ரஜினி செத்து போட என்ன பண்ணுறான், இதெல்லாம் பொய்யில உண்மை. ரஜினி செத்துட்டு வர ஏய் இந்த கொரடாச்சேரிலேருந்து திருவாரூர் அடிச்சு எல்லாரும் ஓட விட்டு கடையை அடிச்சு விட்டேன், பைத்தியம் அப்படின்னு. அதோட அப்படி இருக்கும்போது ஒரு கவிஞன் காத்திருக்கிறன்னு ஒரு படம் தினமலர்ல வந்துச்சு. எவனோ ஒருத்தன் பேப்பர் வந்து அப்போ வந்து புது வருஷம் தான் இதெல்லாம் படம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. அதுக்கு முன்னே நான் வந்து சினிமாவில் வந்து போயிட்டேன் போயிட்டேன். அப்போ சொன்னா, டே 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 நீ அப்படியே பிரசாந்த் மாதிரியே இருக்கடா, அஜித் மாதிரியே இருக்கடா. அப்ப அஜித் வரல வச்சு யாருமே இல்லை நான் வந்தப்பனா அண்ணா டே நீ அப்படியே பிரசாந்த் மாதிரி இருக்கடா, புது வருஷம் பார்த்தா அவ்வளோ சூப்பர்டா, நீ வரமாட்டான்னா. அதுக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு நான் பாட்டி ஏற்றவனே ஒரு கவிஞன் காத்து சொல்லி தினமலர் பேப்பர்ல இப்பதான் ஒரு ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப எல்லா பேரும் ஏமாத்துவான், நடிகர் தேவை நடிகை தேவை அங்க தேவை. ஒரு விசாரிச்சு சொன்னா பாருங்க உப்புமா கம்பெனி. அது அப்பதான். இப்ப உப்புமா கிடையாது. இப்ப ஆபீஸும் போட முடியாது, அட்வான்ஸும் கொடுக்க முடியாது, கரண்ட் பில்லும் கட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏன் ஒரு தண்ணி வாங்கி கூட உட்காந்து இருக்கு நம்ம. சரி சொல்லிட்டு ஒரு கவிஞர் சொல்லிட்டான். ஒருத்தன் வந்து போறான், நான் சும்மா சௌகரி கட்டான்ட்டு சரி திருவாரூர்ல போய் போனேன். அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் கேமரா மட்டும் இருந்துச்சு. அந்த மைக்கை வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து லைன்ல இருந்தான். சரி முதல்ல கேமரா இல்லையே, அந்த இந்த கல்யாணம் இருப்பாங்க அந்த கேமரா வச்சுன்னா எல்லாம் எடுத்துருந்தாங்க. நானும் போனேன், தம்பி நீ ஹீரோ ஆகிட்ட, ஐயாயிரம் பணம் கட்டு, கேமரா நின்றுனா இந்த நடிக்க தெரியும், டீ தான் தெரியும், நடிக்க தெரியும். சரி நான் இல்லை அஞ்சு ஐயாயிரம் பணம் கட்டணுன்னே நான் ஊரோட டீ எல்லாம் கடிச்சு பத்தி கட்டி ஐயாயிரம் கொடுத்தேன். என்னோட நண்பர் ஆறு இல்லை. சரி கொடுத்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு நீ கரெக்டாக ஒரு வாரம் உங்களுக்கு ஃபோன் வரும், இல்லை உங்களுக்கு லெட்டர் வரும் வந்துருக்கேன். அப்பெல்லாம் அது வந்து ஃபோன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எவன்கிட்ட போய் ஆன்லைனில் பேசுறது. சரி அமுச்சு விட்டாரு. அமுச்சு விட்டு சரி சொல்லி போயிட்டு வந்து எனக்கு ஒரு பயம் வந்துட்டு, படம் எடுப்பானா எடுக்க மாட்டான். டக்குன்னு உஷார் நைட்டு பத்து மணிக்கு டே அன்பு வா போய் நம்ம போய் அதை பார்ப்போம், அந்த கம்பெனி இருக்கு இல்லையான்னு அப்படின்னு சொல்லி பார்த்தா நைட்டு கடையை ஆஃபீஸே காணும். அவன் இன்னொன்று என்ன சொன்னா, நீங்க வந்து ஒரு கவிஞன் காத்திர பார்த்தா ஹீரோ ஆகிட்டீங்க, நீங்க பேனர் வைங்கன்ட்டான். இந்த கொரோனா தெரியும் ஊர் பஸ் ஸ்டாண்டு தான் பெரிய ஊர், அதில் வச்சு ஒரு கவிஞன் காத்திருக்கிறார், நடிகராக தேர்வு செய்துள்ளார் அப்படின்னு போட்டாச்சு. வர வந்து எப்ப நடிக்க போற? நான் பாட செவனே இருந்தேன். எப்ப நடிக்க போற எப்ப நடிக்க போற சொல்லி சொல்லி நைட்டு தூங்க பகல் டீ ஆத்த முடியல, பாலை காயறது இல்ல, எவ்வளோ பால் ஊத்துற டீயை போட்டு கொடுத்துறது. அன்பு நல்லாவே இல்லப்பா. சரி எல்லாம் சொல்லிட்டு இவனை வழி சொல்லிட்டு இந்த பையன் சொன்னே ஃப்ரெண்டு வைங்க பிரசாந்த் மாதிரி இருக்குன்னு. சரி மெட்ராஸ் இருந்தா ஊரு கம்மியெல்லாம் அலைஞ்சா எல்லா பையனும் போய் டீ வாங்கி கொடு, இட்லி வாங்கி கொடு, சாப்பாடு சொல்லி அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு அதோட சரி வேண்டாம்னு சொல்லிட்டு இங்கேயே தங்கிட்டேன். இங்கேயே தங்கி சினிமாவுக்கு அல அலை அலைஞ்சு நம்ம வெளியில வெளியில ஏகப்பட்ட ஆயிட்டு. அப்பெல்லாம் அரவிந்த் சார் தான் பிஸியில் இருந்தார். எல்லாம் பார்த்து முடிச்சு கடைசியாக இல்லாமல் விஜயராகபுரத்தில் சாரி சேத்துப்பட்டு ஒரு ரூம் தங்கியிருந்தேன். அப்பதான் விஜய் எம்ஜிஆர் நான் நான் ஏன் போய் அலைஞ்சு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு வந்து விஜய் வந்து அப்பதான் ஒரு நாளைக்கு படம் நடிக்கிறார். எதுக்கு இதை சொல்ல வரேன், நான் ஜெயிச்சு சொல்ல வரேன். எதை பேச தப்பா நினைச்சீங்கன்னா நான் நிப்பாட்டிடுறேன். ஆமா, யாராவது ஒரு ஆளுக்காவது நான் பேசுறது ஒரு ஒரு கஷ்டமா இருந்தா நான் நிறைய செஞ்சு ஆர்கேசி மாதிரி விட்டுறேன். அதை நான் சொல்றேன். அதே ஓப்பன். ஏன்னா அப்ப வந்து நான் சேத்துப்பட்டுல இருக்கேன். ஒரு குடிசை வீட்டுல நானூறுரூவா முந்நூறுரூவா மழை பெஞ்சா ஊற்றும், படுத்தா தண்ணி வந்துடும். அப்படி இருந்திருக்கும் போது நாளைக்கு படம் லயோலா காலேஜில் ஷூட்டிங் நடந்துச்சு. சரி எல்லா பக்கம் அமைஞ்சு கிடைக்கலன்னு சொல்லிட்டு சரி லயோலா ஷூட்டிங் முடியாது. ஏன்னா காலேஜ் நான் ஸ்டூடெண்ட் தயார் பண்ணி பார்த்தீங்களே வத்தல் கொத்தல் மணி என்னன்னு அதான் நான். அப்புறம் சரி போனால் தாமுக்கு வந்து எஸ்எஸ் வந்து டைலாக் சொல்லி கொடுக்குறாரு காலேஜில். அப்போ வந்து ஏழு அப்போ ஃபிலிம் ஃபிலிமை சாப்பிட்டா குறைச்சி விட்டாங்க. இப்போ அரவிந்த் சாருக்கு தெரியும் எல்லாமே. சார் ஃபிலிம் சாப்பிட்டா டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஏறி போய் கொஞ்ச நேரம் பிரேக் விட்டுவார், என்ன ஏதாவது சிட்டிங் மேய்ச்சி கொடுத்தாரு. அப்போ என்ன பண்ணார், ஒம்பது ஏழு எட்டு டேக் வந்து தாமுக்கு வரல. நான் அன்றைக்கி இந்த ஸ்கூல் படத்துக்கு வந்தப்ப நான் கேட்டேன், ஓ அப்படியா, அப்போவா அவசரம் வானமேலையில இருபத்தி நாலு டேக்கு வரணும் அப்படின்னு. சரி ஒம்பது டேக் வரைக்கும் வந்துச்சு. நடிப்பிக்கிற இந்த தோலை கையில போட்டுக்கிட்டாரு. வடை சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, மட்டன் சாப்பிடு, எல்லா இது வேணுமா ஜூஸ் சாப்பிடு, ஆனா பிலிமை மட்டும் சாப்பிட்டா இப்படியே ஓடி போயிட்டார். இதுக்கப்புறம் நான் எப்படியும் போய் சான்ஸ் கேட்பேன் அவர்கிட்ட போய். அவளுக்கு போய் தாமு மிமிக்கிரி தாமு, நானாவது டீ கடை போட்டது டீ ஆசனா ஆத்துவேன். அவர் பண்ண அப்புறம் மேல அதை விட்டு அதுக்கப்புறம் அஜித் வந்தார். நான் கேட்காத இடம் இல்லை, போகாத இடம் இல்லை, பார்க்காத இடம் இல்லை, செய்யாத உதவி இல்லை, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு வந்து இனி சினிமா இப்போ தெரிஞ்சு போய் ராஜி ராஜி ரெண்டு போய் வேலை செஞ்சேன். ராஜி ரெண்டு போட்டு அங்கே நான் தான் கிங்கு தான். என்னை பார்த்தா தெரியுமே, என்னை பார்த்தாலும் சும்மா அதன்னு சொல்லுவாங்க ரஜினி, அது அவரே கிடையாது, எனக்கு தான். நான் அங்கே போய் கிங் ஆகிட்டேன். ராஜி சார் போய் நான் தான் இல்லை பணம் கொடுக்கறது போகிறது வரலாம் போய் உங்களுக்கு எல்லாம் தெரியும். வேல்சாமி கீழ்சாமி வழி அதான் வழி வரைக்கும் நான் தான் காசு ஆகிட்டு போய் கொடுக்கணும். நான் நிறைய பேர் சொல்லிட்டேன். இப்படிலாம் வந்து அதுக்கப்புறம் ஆஸ்கார் வச்சுட்டு போய் அதுக்கப்புறம் நாட்டாமன்னு ஒரு படத்தை நாங்கள் வாங்கி அந்த படம் நான் தான் முதல்ல வாங்க சொல்லி ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாட்டாம, பெரிய மருது, தென்மட்ட two, kick box, Jurassic Park இப்படி பல படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்துட்டாரு. ஊருக்கு போனேன். நல்லா மெயினாக சொல்ல தெரிஞ்சு வச்சுங்க, நான் வந்து சினிமாவுக்கு வந்து என்னோட ஊர் எல்லாரும் கேட்பாங்கன்னு சொல்லி அந்த கௌரவத்துக்காக நான் வந்து என்னுடைய சொந்த பந்தத்தையோ ஒரு நல்லதுக்காக தான் சொல்லிப்பேன். என்னோட அண்ணன் தம்பி தங்கச்சி சொந்த பந்தம் எல்லா எந்த ஒரு நல்லதுக்கு நான் போனதே இல்லை. அந்த ஊர்ல போய் நான் காலை வச்சதே இல்லை. கொரோனா தெரியல. எங்க அப்பா செத்தாரு, ஆசாரி ஒரு அமௌண்ட் கொடுத்தாரு, போய் போயிட்டு வந்தேன். அடுத்து எங்க அம்மா செத்தாங்க, போனேன். அதுக்கப்புறம் என்னோட சொந்த படம் எடுத்து தான் நான் என்னோட கொரோனாச்சேரி போய் படத்தை எடுத்தேன். அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, டேய் நீ சொன்னதை சாதிச்சுட்டா. ஏன்னா எங்க ஊர்ல கொலை தான் நடக்கும். கொரோனாச்சேரிக்கு வந்து ஒரு கொலைகார ஊர்னு சொல்லுவாங்க.
அந்த ஊர்ல போய் நான் படம் எடுக்கும் போது எல்லாருமே வந்தாங்க. அப்ப சொன்னாங்க, நீ இது எந்த லட்சத்துக்கு போய் இங்க வந்து இதே ஊர்ல கொடாச்சியில படம் எடுத்துட்ட, பெரிய விஷயம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கொடாச்சியில எல்லாருக்கும் பேர் போல இருக்கு. ஏன்னு காரணம், நான் எங்க பிறந்து எங்க வளர்ந்து எங்க போய் வந்து என்னோட ஊர்ல படம் எடுத்துருக்கேன்னா என்னுடைய நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாருங்க. அதனாலதான் சொல்றது இந்த ஓடிடி ஆரம்பிக்க காரணமே இதுதான். அடுத்தது நம்ம தேட்டர் பேசிட்டேன். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் ஒரு முக்கியமான கோரிக்கை, இது வந்து நீங்க எல்லாருமே பப்ளிஷ் பண்ணணும். என்ன காரணம்னா, இது வரைக்கும் வந்து எந்த ஒரு அரசாங்கமும் ஜெயலலிதா பத்து வருஷம் தான் ஒழுங்கா கொடுக்கல, கலைஞர் இடையில அறிவிச்சாரு கொடுத்தாரு, இப்ப இது வரைக்கும் கொடுக்கல. இனி வரும் காலங்கள்ல அந்த பெரிய நடிகர்களோ இல்லை இந்த பெரிய பெரிய பிடிச்ச ஐநூறு கோடி நாங்கள் படம் எடுக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் த தமிழக அரசு சுத்தமாக கண்டுக்கவே கூடாது. காரணம் கேட்டா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல ஏவிஎம் படம் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஜெமினி, அப்படி இருந்த ஒரு சினிமா திரையுலகத்தை இந்த நடிகர்ல இன்னொரு நடிகர்ல நம்ம யாரையுமே குறை சொல்ல அதையும் மைண்ட்ல வச்சுங்க. எந்த நடிகரும் இவ்வளவு சம்பளம் யாரையும் போய் கேட்கறது இல்ல. நம்ம ஆளுங்க வேணும்னே புடிச்சிட்டு போய் எங்கெங்கேயோ கார்பரேட் வந்து வந்து இன்னைக்கு சினிமாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா பலாயிரம் கோடி காலி. நம்ம படத்தை எவனும் வாங்கல. அதனால நான் சொல்றேன், இப்ப தமிழக அரசு முதல்வர் ஸ்டாலின் சொல்றேன், எனக்கு தொண்ணூத்தி ஆறுலலாம் நான் மன்னை நாராயணசாமியிலேருந்து பூண்டி கலைச்செல்வன்லேருந்து எல்லாரும். ஏன்னா நான் எல்லா அரசியல் தலைவரோடையும் போயிருக்கிறேன், எல்லா சினிமாவோட எல்லாம் போய் போயிருக்கேன். என்ன காரணம்னா எல்லாமே தாண்டி வந்துட்டேன். இதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே இல்லை. இனி நான் சம்பாதிக்க வேண்டிய எல்லாத்தையும் இழந்து தானே வந்திருக்கேன். எல்லாம் இழந்து இனிமேல் நான் யாருக்கா சம்பாதிக்க சொல்லுங்க எனக்கு. இப்போ இனிமேல் சம்பாதிக்க சாப்பிட முடியுமா? என்ன சுகர் வரும், பிபி வரும், அப்புறம் என்னென்னமோ வரும், அப்புறம் கோவம் வரும், அப்புறம் எவனா பொட்டுன்னு போயிடுவோம். அதனால இனிமேல் சம்பாதிச்சு என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லி தான் சரி நம்மள இந்த சினிமாவில் ஏமாத்துறவன் எவன் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா பேரும் ஏமாத்துறான், எப்படி எல்லா பேரும் ஏமாத்துறான், எல்லாம் பொய், எல்லாம் பொய். அதனாலதான் சரி பார்த்தேன், ஏன் இந்த சங்கத்தை நம்மளே உருவாக்குனா? ஏன்னா நான் ஏற்கனவே எல்லாரையும் பார்த்ததுனால எல்லா எல்லா இந்த மாமி சொல்லி இட்லி வாங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தேன். சரி நம்ம அதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லும்போது இப்போ இந்த மானியம் மானியம் சொல்லும் போது எல்லா மானியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நான் அமைச்சிருக்கேன். இப்போ நான் தமிழக முதல்வர் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்க இனி திரையுலகம் இல்லை, நீங்க மக்கள் சப்போர்ட்டோட வர்றதா நீங்க தமிழ்நாட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு லட்சம் பேரால் சிறுபட தயாரிப்பாளருடைய கனவுகள் எண்ணங்கள் எப்படி அஞ்சு லட்சம் இல்லை ஐம்பது லட்சம் பேர் சினிமாவை நம்பி அவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து படம் எடுத்த உடனேயே சென்சார் பண்ண மறு நிமிஷமே நீங்க வந்து உடனடியாக மானியம் பத்து லட்சத்துக்கு கொடுக்கணும். இந்த உங்களுடைய மீடியாவில் அது படம் ஓடுது ஓடல தமிழ்ல டைட்டு வச்சு டைட்டு வச்சு படத்தை மானியம் அறிவிச்சிடணும். நீங்க வந்து அந்த கமிட்டி போடுறது, இந்த பத்து பேர் மினிஸ்டர் கூப்பிடுறது, அப்புறம் அந்த பிஆர்ஓ கூப்பிடுறது, அப்புறம் இவருக்கு நம்ம மச்சான் இவன் மாமா அவன் நம்ம தெரிஞ்ச பையன் சொல்றது, அப்புறம் அந்த கமிஷன் எடுக்கிறது, அதெல்லாம் கூட தமிழக அரசு ஒரு ஜீவோ போடணும். சிறுபட தயாரிப்பாளர் சென்சார். ஏன்னா அந்த படத்தை எடுக்கிறது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அந்த சென்சார் வாங்கி அதை கொண்டு வரதுக்குள்ள பதினஞ்சு பிள்ளை பெற்றுறாங்க ஒரு பொம்பளை, நம்மளால ஒரு பிள்ளை பெக்க முடியாது.
எப்படி? அதனால அந்த பத்து லட்சம் ரூபாய் தமிழக அரசு சென்சார் ஆகி அந்த ரேட் பார்த்தோன்னே செக்கு கொடுக்கணும். யாரோடைய அனுமதி இல்லாம நேரடியா அந்த செய்தித்துறை செயலாளர்கிட்ட போய் உங்க செக் கொடுத்து அந்த சென்சார் காமிச்சா யூடியூப்ல அடிச்சா அவங்க பணத்தை செக்கு போட்டு கொடுத்துடணும். அது வந்து இது வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். எல்லாருக்கும் நீங்க முதல்ல கோரிக்கை வச்சு ஆகணும். ஏன்னா அவர் செய்வாரு, ஒண்ணு இல்ல. இன்னைக்கு வந்து முதல்வர் பாதி பேர் திட்டுறாங்க போறாங்க. அவர் முதலமைச்சர் தான் எங்கெங்கெல்லாம் போனார் வந்தாரு. அவருடைய உடல்நிலை பார்க்கணும். அவர் என்ன மாதிரி உழைச்சவர் தான் முதல்வர். இன்னைக்கு முடியல, அதனால நம்ம வந்துடுறோம். அதனால நம்ம வந்து சென்சார் பண்ண முதல்ல பத்து லட்சம் மானியம் இருக்கணும். ஏன்னா அந்த மானியம் பத்து லட்சம் வந்தா நம்ம எப்படியா நம்மளுடைய பொண்டாட்டி சொல்லிக்கலாம், ஏய் போய் படம் எடுத்த லட்சத்துக்கு பத்து லட்சம் அரசாங்கம் போய் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மை. அந்த ஒரு மரியாதை இல்லை கவர்மெண்டால ஒரு அதே மாதிரி இதை நீங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து முதல்வர் நம்மளாம் கோரிக்கை வச்சா ஆகணும். இல்லைன்னா இந்த வாயெல்லாம் நம்ம சொன்னாலே கேட்போம். ஏன்னு கேட்டா நம்மளுடைய வாழ்வாதாரம் சிறு படம் தாங்கும் போது அந்த பத்து லட்சம் நமக்கு போதும். நம்ம எப்ப ஓட்டிக்க ஆரம்பிச்சோம், எப்படியாவது நம்ம ஒரு நல்ல படம் எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் நம்ம சேர் தான், எல்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சேர் தான். படம் நல்லா எல்லாம் வாங்கவே மாட்டேன், திட்டி அனுப்பிச்சிடுவேன். ஏன்னா என்ன நான் போட்ட போது இந்த பைக்கு ஒவ்வொரு படத்தோடு ஒவ்வொரு படத்தோட பைக் கொடுக்குறோம். ஒவ்வொரு இப்ப இந்த ஜனவரி இருபத்தி மூணு இந்த பைக்கு எல்லாம் எல்லாம் என்ன பாத்தீங்களா? வாசல்ல பைக்கெல்லாம் பாத்தீங்களா? நகையெல்லாம் காமிச்சாங்களா? நகையெல்லாம் பாத்தீங்களா? நகையெல்லாம் காமிச்சாங்களா தம்பி என் பையன்? ஐயா இல்ல இல்ல நேரடியாக ஒரிஜினல் வாங்கிட்டு வந்துட்டேன் பையன். தம்பி செஞ்சு நகையெல்லாம் எடுத்து காட்டுப்பா, நகையை தப்பான எடுத்து காட்டுங்க. எல்லாம் வாங்கியாச்சு, பைக்கு வெளில நிக்குது. ஏன் சொல்ல வரேன்னா இந்த ஜனவரி இருபத்தி மூணுக்கு அப்புறம் பிப்ரவரி இருபத்தி மூணு இதே பிரசாதம் கொடுக்குவோம். அது வந்து எப்படி கொடுக்கும்னா அவங்கவுங்களுடைய போன் நம்பர் வச்சுதான் ஃபர்ஸ்ட். இதுல யாரும் ஏமாற்ற முடியாது. யார் என் பிள்ளையும் சரி பொண்டாட்டி சரி இல்லை சொந்த யாரும் ஏமாற்ற முடியாது. என் ஸ்டாஃப் வேலை செய்யறவங்க கூட என்னால் ஏமாற்ற முடியாது. காரணம் என்னன்னா யாரு பாக்குறீங்க அவங்க ஃபோன் நம்பர் எனக்கு நோட்டட் ஆயிடும். அந்த ஃபோன் நம்பரோட பில்லை கிழிச்சு வச்சு மொத்தமா அதான் சொல்லுங்க சோக்கட்டால எங்க ஊர்ல குழுக்கலாங்கள அந்த எண்ணம் தான் இந்த என்னுடைய பிரதிபலிப்பு. எப்படி அந்த சோகட்டால என்னைக்கு எனக்கு நூத்தி ரூபா விழுந்ததோ அதோட பிரதிபலிப்பு நீங்க இதை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து இங்க சென்னையில வந்து சினிமா துறையில இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாடகை, கரண்ட் பில்லு, வரி பில்லு என்ன கேட்டீங்கன்னா இப்போ ஒரு முதல்வர் வந்து ஒரு ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமா அந்த கரண்ட் பில்லு ஏற்றுட்டார், வரி ஏற்றுட்டார். அது அவருக்கு நான் கண்டிப்பா நான் திருவாரூர் மாவட்டங்கிறதோட நான் ஒரு கட்சியாக ஒரு நேரத்தை உழைச்சதை எழுபத்தி ஒன்பதுல இருந்து உழைச்சதுக்காக நான் முதல்வர் ஏன் அவங்க அப்பா காலத்துல உழைச்சிருக்கோம். அண்ணா மன்னை நாராயண சார், மன்னை நாராயணசாமி தான் கலைஞருக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் மன்னை நாராயணசாமி கூட கிட்ட வரும் அவர் அமைச்சர். அப்படி இல்லை. அதனால இன்னைக்கு இருக்கிற முதல் ஒரே ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, எங்களுடைய சிறுபடத்தாளர் யாருமே சென்னையில வாழ முடியல. எப்படி ஒரு வாடகை வீட்டுல ஒரு கரண்ட் பில்லா பத்து ரூபா, ஐயாயிரம் அந்த வாடகை நீ பத்தாயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க சென்னையில. சென்னையில மட்டும் எல்லா மாநகரத்திலுமே வரி பில்லையும் கரண்ட் பில்லு கட்ட முடியாம, இது வந்து நான் வந்து எதிர்கட்சியோ அந்த கட்சியோ சொல்லவில்லை, நான் தனிப்பட்ட முறையில எனக்கு யாருமே எதுவும் கிடையாது. எனக்கு எந்த ஒரு இதுவும் சொல்ல சாராம சொல்றேன். இன்னைக்கு சிறுபடத்தாளர்கள் வாழாத இருக்க முடியாம ஒரு ஆபீஸ் போட முடியலங்க. வரமுள்ள டீயை குடிச்சிட்டு யாரும் பேசிட்டு படம் இருக்குன்னு சொல்றாங்க ஒருத்தர் என்கிட்ட.
என்ன அந்த ஆஃபீஸ் எப்படி சார் போட முடியும்? நாங்கள் ஏவிஎம் போவோம், இல்லைன்னா போகிற மாதிரி போய் உட்காந்து பேசுவோம் சார், ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசிட்டு வந்தோம் சார். அப்போ அதுக்கு முதல்வர் அவர்கள் தயவு செய்து எங்களுடைய சிறுபான்மை எங்கெல்லாம் வாழ்றாங்களோ, சென்னையில மெயின் மாநகரத்துல, தமிழ்நாட்டோட எங்கெங்கெல்லாம் மாநகரம் இருக்கோ அவங்களுடைய வா ஏன்னா இப்ப நீங்க ஈகோவே பார்க்கக்கூடாது, நீ யாரையும் இது பண்ணக்கூடாது. அதனால நீங்க கரண்ட் பில்லையும் வரி பில்லையும் குறைக்கணுங்கிறதையும் இந்த வரி கோரிக்கை வச்சு கோரிக்கை வைத்தது. அதே மாதிரி இல்லை, இதுக்கு மேலே பேச டைம் கிடையாது. ஏன்னா இதுதான் பேசி ஆகணும். ஆமா, இதான் உண்மை. இதான் இதுக்கு மேலே பேசல உங்களுக்கு புரியுது, எல்லாமே போயிடும். அதே மாதிரி நான் ஏன் நான் இதை சொல்லுறேன்னா, நான் அப்படி வந்ததுனால நம்ம யாரையும் குறை சொல்ல மாட்டேன், திட்ட முடியாது. என்ன காரணம், அரசாங்கம் தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும். அந்த அரசாங்கத்தை நம்ம குறை சொன்னோம்னா அரசாங்கம் எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்ப நம்ம அரசாங்கத்தை வந்து சப்போர்ட் பண்ணணும். எந்த அவர் இப்ப நீ முதல்வர் ஸ்டாலின் இருந்தாலும் சரி, நாளைக்கு யாருக்கு வந்தாலும் நம்ம சப்போர்ட். ஏன்னா நம்ம யாருமே இல்லை, நம்மளோட வாழ்வாதாரமே நம்ம குடும்பம் தானே, நம்ம லட்சியமே நம்மளுடைய இதுதானே, வாழ்வாதாரம் தான். அப்படி நம்ம யாருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாது. அதனால தான் என்ன சொல்றேன்னா, எந்த சூழ்நிலையும் நம்ம இருக்க யாரையுமே, எந்த ஒரு அரசியல்வாதியுமே யாரையுமே குறை சொல்லாதீங்க, யாரையும் பத்தி எதுவும் தவறா பேசாதீங்க. காரணம், நம்ம லட்சியம் எல்லாம் முன்னேறணும் ஒவ்வொரு நாளும். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரியார், அண்ணா, கலைஞர், சிவாஜி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்னைக்கு இருக்க அத்தனை பேர் நம்ம தமிழ்நாடு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். உண்மையில எம்ஜிஆர் நம்ம நாட்டுக்கு கிடைச்ச இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து ஒரு பெரிய விளக்குச்சியோட இருந்து இன்னைக்கு செயல்படுறோம். அன்னைக்கெல்லாம் ஒரு நாள் பாத்தீங்கன்னா மத்திய அரசு இங்க தமிழ்நாடு யாருன்னே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா, இந்த இந்திரா காந்தி எல்லாம் இருக்கிறப்ப, ராஜீவ்காந்தி அவர்கள்லாம் இருக்கும் போதெல்லாம் தமிழக அரசுல எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு வந்து யாரும் இன்னைக்கு எல்லாமே பார்க்க முடியாத அளவுக்கு ஆகி போச்சு டெல்லி. அதனால நம்ம ஜெயிக்கணும்னா எல்லாரும் பொருள் கொடுக்கணும். ஏன்னா நிறைய எழுதிட்டு வந்தேன், பேச நேரம் இல்லை ரொம்ப. அதனால ஆர்கே சினிமாவை நம்பி நீங்க இருக்க அத்தனை பேருக்கும் நான் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவேன். கண்டிப்பா சொல்லுவேன், யாரையும் யாரையும் குறை சொல்லாதீங்க. மெயின் ஒண்ணு கத்துங்க, யாரையுமே யார் எந்த ஒரு சூழ்நிலை நீங்க சொல்லுவாங்களே காக்கிக்கு தன் குனி பொந்துன்னு, அதனால யாரையுமே குறை சொல்லாம நீங்க இந்த மாதிரி நேரா வாங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு நான் இவ்வளவு தூரம் தைரியமா பேசுறேன்னா எந்த சூழ்நிலை கிடையாதுனால நீங்க எல்லாமே நேர்மையா வாங்க. கண்டிப்பா இந்த ஆர்கே சினிமா மூலியமா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தருவேன் சொல்லிட்டாரு. அப்புறம் விஜயகாந்த் சார் பத்தி பேசணும். அப்ப சொன்னாரு, அவருக்கு வந்து திருமூர்த்தின்னு ஒரு படம் வந்தப்ப நான் போய் அவருக்கு போய் கதை சொன்னேன். நம்ம ஏவிஎம் சர்மா இறந்துட்டாரு, அவர் மூலியமா போய் எனக்கு கதை சொன்னேன். என்னட்ட விஜயகாந்த் கதை கேட்டார். நம்புவீங்களா நீங்க? படம் பேரு தர்மகர்த்தா. ஒடுக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்காகவும் நசுக்கப்பட்ட நம்பருக்காகவும் பாரத தலைவர் பாத மூச்சு நின்றால் அவருடைய பயண மூச்சு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்ற தர்மகர்த்தா அவங்களை சொல்லி ஒரு கதை சொன்னேன். சூப்பரா இருந்தாரு. ஆனா அப்ப புடிச்சிருந்தாரு, இவர் ரெண்டு வருஷம் அஞ்சு கழிச்சு கூட சொன்னாரு. அதனால அது மாதிரி விஜயகாந்த் எப்படி இருந்தார், மதுரையில இருந்து அவர் இன்னைக்கு உடைய பார்த்தீங்கன்னா நெல்லு தள்ளிட்டு இருப்பார். அதனால கஷ்டப்படாம எதுவும் வராதுங்கிறத நீங்க எல்லாரும் உணரணும். கஷ்டப்பட்டா நீங்க ஜெயிப்பீங்க. வேற யாரை ஏமாத்தணும், அவன்கிட்ட பணம் இருக்கு இவன்கிட்ட பணம் இருக்கு நம்ம அப்படி பண்ணலாங்கிறத மறந்துருங்க. மூணு டைரக்டர் பிடிச்ச ஹீரோ மூணு நடிக்குங்கிறத மறந்துட்டு என்னை தேடி வாங்க. என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். என்னோட மூச்சு வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். நான் யாருக்குமே தலை வணங்காம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அதனால தமிழக அரசு நம்மளுடைய சிறுபான்மை தயாரிப்பாளர்களுக்கு என்னைக்கும் நம்ம சப்போர்ட்டாக சொல்லி இது மூலியம் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.